ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பின் இரு நாடுகளிலும் போர் பதற்றம் மௌனம் காக்கும் இந்த நேரத்தில் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஊக்குவித்து வரும் பாகிஸ்தான் குறித்து உலக நாடுகளிடம் ஆதாரத்துடன் எடுத்துரைக்க சசி தரூர், ரவிசங்கர் பிரசாத், கனிமொழி உள்ளிட்டோர் தலைமையில் ஏழு எம்பிக்கள் குழு அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த குழு பத்து நாட்கள் பல்வேறு வெளிநாடுகளில் பயணம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு வலு சேர்த்து வருகின்றனர். தற்போது கனிமொழி தலைமையிலான குழு ஸ்பெயின் நாட்டில் இருக்கின்றனர். இந்தியாவின் தேசிய மொழி வேற்றுமையில் ஒற்றுமை என்று கனிமொழி இரு வார்த்தையில் பதில் அளித்துள்ளார். அனைத்து உயிர்களும் சமம் என கருதும் கொள்கையே எங்கள் நாட்டின் மொழி என்று அவர் அளித்த பதில் அனைவராலும் மிக பெருமிதத்தோடு வரவேற்கப்படுகிறது. கலைஞரின் மொழி ஆளுமையை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்திவிட்டார் கனிமொழி என்று கூட சொல்லலாம். மேலும் அவர் அங்கு பேசுகையில் வேற்றுமை ஒற்றுமைதான் இந்தியாவின் தேசிய மொழி என்றும் இந்த குழு உலகுக்கு சொல்லும் செய்தி இதுதான், அதுதான் தற்போதைய மிக முக்கியமான விஷயம். பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும், போர் தேவையற்றது, தேசத்தில் செய்ய வேண்டிய பணிகள் நிறைய உள்ளன, துரதிருஷ்டவசமாக அதிலிருந்து திசை திருப்பப்படுகிறோம், காஷ்மீரும் இந்தியாவும் பாதுகாப்பான இடமாக உறுதி செய்கிறோம், அவர்களது முயற்சி எங்களை தடம் புரள செய்யாது, இந்தியா அமைதியை விரும்புகிறது, அகிம்சை மூலம்தான் இந்தியா விடுதலை பெற்றது என கனிமொழி குறிப்பிட்டிருந்தார். உலகமே அவரை வாழ்த்தி வரவேற்கிறது. இந்த அமைதிக்கான சுற்றுப்பயணம் போகிற நேரத்தில்தான் அமெரிக்காவில் இந்தியா வம்சாவளியை சேர்ந்த மாணவி மேகா வெமுரி தன்னோட பட்டமளிப்பு விழா உரையில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக துணிச்சலாக குரல் கொடுத்துள்ளார். புகழ்பெற்ற மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தில் பட்டம் பெற்ற இந்திய வம்சாவளி மாணவி மேகா வெமுரி கடந்த மே இருபத்தி ஒன்பதாம் அன்று நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் மாணவர் அணியின் தலைவரான இவர் மாசசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனம் இஸ்ரேலிய ராணுவத்துடன் தொடர்ந்து உறவுகளை கொண்டுள்ளதை கண்டித்தார். மேலும் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை பூமியிலிருந்து துடைத்தெறிய முயற்சிக்கிறது என்றும் எம்ஐடி அதன் ஒரு பகுதியாக இருப்பது வெட்கக்கேடா. நாங்கள் பட்டம் பெற்று எங்கள் வாழ்க்கையை தொடர தயாராகி வரும் நிலையில் காசாவில் எந்த பல்கலைக்கழகமும் இல்லாத சூழல் உருவாகியுள்ளது. காசாவை தாக்க ஆயுதங்களை வழங்கும் இஸ்ரேலின் மிகப்பெரிய ஆயுத உற்பத்தியாளரான எல்பிட் சிஸ்டமோடான எம்ஐடியின் கூட்டாண்மையை முடிவுக்கு கொண்டுவர இந்த ஆண்டின் தொடக்கத்தில் மாணவர்கள் அழுத்தம் கொடுத்தோம். எம்ஐடி ஆராய்ச்சி உறவுகளை கொண்ட ஒரே வெளிநாட்டு ராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மட்டுமே என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேகா வெமுரியின் இந்த உரைக்கு மாணவர்கள் மிகுந்த ஈடுபாட்டுடன் கோஷமிட்டு வரவேற்றனர். காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதலில் எல்பிட்டின் ட்ரோன்கள் மற்றும் கண்காணிப்பு அமைப்புகள் பயன்படுத்தப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதனால் தனது சொந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள மேகா வெமுரிக்கு தடை விதிக்கப்பட்டது. எம்ஐடி அதிபர் மெலிசா நோபல்ஸ் வெமுரி இனி பட்டமளிப்பு விழாவில் மாணவர் அணிவகுப்பாளராக செயல்பட முடியாது என்றும் அவரும் அவரது குடும்பத்தினரும் பட்டமளிப்பு நாளின் பெரும் பகுதிக்கு வளாகத்திற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் மின்னஞ்சல் மூலம் தெரிவித்தார். இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகிறது. மேலும் பல்கலைக்கழகங்களின் அடக்குமுறைகளை குறித்தும் கேள்விகள் எழுகின்றன. அமெரிக்காவின் பெருமைக்குரிய மாசசூசெட்ஸ் பல்கலைக்கழகத்தில் வேற்றுமையில் ஒற்றுமையை பாராட்டி பேசிய மேகா வெமுரிக்காகவும் எம்பி கனிமொழி தலைமையிலான குழு ஆதரவு அளித்து பல்கலைக்கழகம் கொடுக்கும் நெருக்கடிகளை அவர் எதிர்கொள்ள துணையாக நிற்பார்களா என்ற கேள்வியும் கோரிக்கையாக எதிரொலிக்கத்தான் செய்கிறது.